Hi friends, welcome to Vishali's Little World. இன்றைக்கி வாழைக்காய் வச்சு தான் ஒரு டிஷ்ஷு செய்ய போகிறோம். குழம்பு தொட்டுக்கன்னு செஞ்சு ரொம்ப போர் அடிக்குது. ரெண்டையுமே ஒரே இதாக செஞ்சிடலாம் அப்படின்னு ஐடியா பண்ணியாச்சு. இன்றைக்கி வாழைக்காய் வச்சு கோலா உருண்டை குழம்பு தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் 4 வாழைக்காய் எடுத்திருக்கேன். இதை நான் இப்போ இந்த வாழைக்காயில் காம்பையும் இந்த முனையும் வெட்டிட்டு குக்கரில் நான் ஒரு விசில் வச்சு எடுக்க போகிறேன். சும்மாவே வேக போட்டாலே வாழைக்காய் சீக்கிரம் வெந்துருந்தான். நான் குக்கரில் வச்சு எடுத்துக்க போகிறேன். குக்கரில் ப்ரெஷர் அடங்கினதுக்கப்புறம் வாழைக்காவை இது மாதிரி எடுத்து வச்சாச்சு. இதில் இந்த தோலை, மேல் தோலை நம்ம நீக்கிடணும். லைட்டாக அந்த மாதிரி உரித்தாலே அழகாக வந்துடும். எல்லாத்தையும் உரித்து எடுத்துட்டு நல்லா மசிச்சு வச்சிடணும். அவ்வளோதான். இந்த மாதிரி மசிச்சாச்சு. இப்போ மசிச்சதுக்கப்புறமா இதில் நம்ம தேவையான பொருட்கள்லாம் சேர்த்துடலாம். நான் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா ஒரு கப் இருக்கும். அதை இது கூட சேர்த்துடலாம். இது கூடவே கருவேப்பிலை, கொத்தமல்லி நல்லா ஃப்ரெஷ்ஷாக அது கூட சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகா நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் சீரகத்தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, அது எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. 1/2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கேன். கூடவே கடலை மாவு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்க்க போகிறேன். கடலை மாவு இருந்தால் கடலை மாவு சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா பொட்டுக்கடலை அரைச்சி பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கோங்க. இது அப்போ தான் நல்லா பைண்டிங் ஆகி வரும், நம்ம உருண்டை உருட்ட முடியும். அதனால் மாவு வந்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. உருண்டை உருட்டுறதுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ நம்ம உருண்டையாக உருட்டி எடுத்துட வேண்டியதான். லைட்டாக கையில் எண்ணெய் தேய்ச்சிட்டு இந்த மாதிரி உருண்டையாக உருட்டி எடுத்துருங்க. அவ்வளோதான். இதை அப்படியே நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெயை ரொம்ப கொதிக்க விடாதீங்க, மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். வாழைக்காய் ஏற்கனவே வெந்தது தான், அதனால் உருண்டையோட கலர் வந்து சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் நம்ம வேக விட்டு எடுத்தால் போதும். நல்லா ப்ரௌன் கலரில் வர அளவுக்கு வேக விட்டு எடுத்துடலாம். எல்லா பக்கமும் நல்லா திருப்பி விட்டு எடுங்க, ஒரே கலராக வர மாதிரி. பாருங்கள், நல்லா வெந்து கலர் மாறி சூப்பராக வந்திருக்கு. இதை அப்படியே நம்ம கிண்ணத்துக்கு மாற்றிடலாம். எண்ணெயை வடிச்சிட்டு இதே மாதிரி எல்லா உருண்டையும் எண்ணெயில் போட்டு நல்லா பொரித்து எடுத்துடலாம். இது சும்மா சாப்பிடவே நல்லாயிருக்கும். ஈவினிங் டைமில் வர குழந்தைங்களுக்கு நம்ம என்ன செய்கிறதுன்னு யோசிக்காமல் இந்த மாதிரி வாழைக்காய் இருந்தால் கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்டியாக இருக்கும்.
அடுத்து குழம்பு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஆயில் ஊற்றி எண்ணெய் காஞ்சோன்னே ஒரு ஸ்பூன் சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் 3, ஒரு பிரியாணி இலை, கடல் பாசி இருந்தால் சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து பொரிய விட்டதுக்கப்புறமா பெரிய வெங்காயம் ஒன்று பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்போ தான் நமக்கு கிரேவி நல்லா திக்காக கிடைக்கும். அதுக்காக அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். வெங்காயம் வதங்குறதுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த கிரேவியோட டேஸ்ட் இருக்கும். கூடவே அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. அதுவும் நல்லா வதக்கி விட்டுருங்க. 2 தக்காளி மீடியம் சைஸில் எடுத்து அதையும் பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. எல்லாம் வதங்கி வந்ததுக்கப்புறமா அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது ரொம்ப காரமாக இருக்கும், அதனால் அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் குழம்பு மல்லித்தூள் ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டு எடுக்கலாம். கொஞ்சம் தண்ணியாகவே நீங்கள் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம உருண்டையெல்லாம் போட்டதுக்கப்புறம் திக்காக மாறிடும். அதனால் கொஞ்சம் தண்ணியாகவே வச்சிங்கன்னா தான் நமக்கு கடைசியில் ஊற்றி சாப்பிட்ற மாதிரி குழம்பு கிடைக்கும். கூடவே இது கூட உப்பு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க, நல்ல வாசனையாக இருக்கும். மூடி போட்டு ஒரு 10 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடுவோம். இந்த பச்சை வாசனை எல்லாமே போகிற அளவுக்கு 10 மினிட்ஸ் ஆச்சு பாருங்கள். நல்லா கொதித்து சூப்பராக வந்துருச்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க உருண்டையை இதில் சேர்த்துக்கலாம். உருண்டை சேர்த்து ரொம்ப கொதிக்க விடக்கூடாது, அப்புறம் உருண்டையெல்லாம் கரைஞ்சி போயிடும். ஒரு 5 நிமிஷம் நல்லா லைட்டாக ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா இது கூடவே நம்ம தேங்காய் பால் இல்லைன்னா தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்து நம்ம இதில் இறக்கிட்டோன்னா சூப்பராக இருக்கும். நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். இந்த டைமில் நான் தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்து இறக்க போகிறேன். அவ்வளோதான். தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்து ஒரு 2 to 3 minutes இருந்தாலே போதும், சூப்பராக ரெடி ஆகிடும் நமக்கு வாழைக்காய் கோலா உருண்டை குழம்பு. அவ்வளோதான், நமக்கு தொட்டுக்கே தேவையில்லை. இதையே தொட்டுட்டு சூப்பராக சாப்பிட்றலாம். இன்றைக்கி செஞ்ச இந்த கோலா உருண்டை குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இதே மாதிரி உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Bye friends.